வணக்கம் welcome to Priya_Muni channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மாமா வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. மாமாவுக்கு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாமாவுக்கு வந்து வேலை இல்லை. எதனால் அப்படின்னா, போன வாரம் நம்ம வந்து நான் வந்து கீழே விழுந்துட்டேன். என்ன கேர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக 2 நாள் லீவு, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக, அப்புறம் இந்த பேங்க் விஷயத்துக்காக லீவ் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து பேங்க் விஷயம் போன வாரம் நடக்கவே இல்லை. காலையில் ஃபோன் பண்ணி கேட்டோம். காலையில் கிளம்பும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டார். கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லை முனி பீஸ் முடிஞ்சிருச்சு, நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாமா உள்ளே படுத்திருக்காங்க. வாங்க, மாமா வந்து இன்றைக்கி ஏதோ ஒன்று பேசி டென்ஷன் பண்ணுறோம். ஃப்ராங்க் விலாக் அப்படின்னே வச்சுக்கலாம். வேலைக்கு போகலை இல்லையா, ஏன் வேலைக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி விலாகு. இப்போ வந்து தண்ணியை வந்து கொண்டு போய் ஊற்றுவோம், என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஓகேவா? இது வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டு வந்து போட்டாச்சு. அப்படியே இப்போ தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவோம், அப்புறமா பார்ப்போம். துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சால் வந்து காணாமல் போயிடுச்சுன்னு துணி தூக்கி நான் இப்படி போட்டேன். இதெல்லாம் வந்து துவைச்ச துணி. ஸ்டாண்ட் எடுத்து முதல்ல நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், அப்புறமா பார்ப்போம். அந்த ஸ்டாண்டு வேறு எங்களுக்கு இதாகிடுச்சுங்க. ஸ்டாண்டே எங்களுக்கு உருப்படியாக நிற்க மாட்டேங்குது இப்போல்லாம்.
ஏய் எருமாடே, இப்போ தண்ணி ஊற்றிட்டு இருக்கிற?
இந்நேரத்தில் தூங்குவாங்களா? மணி எவ்வளோ ஆச்சு தெரியுமா?
அது எழுப்பி விட வேண்டியதானே?
இந்நேரத்தில் தூங்குவாங்களா?
லூசு கிளம்புமே.
ஏ என்ன
பேர் தண்ணி ஊற்றி விட்ட மாதிரில
அப்படியே மேலே ஊத்திடுவேன். கண்ணு வேற எப்படி செவந்திருக்குதுன்னு.
அது எழுப்பி விட வேண்டியதானே பிரியா? நேரம் ஆகுதுன்னா
கண்ணு இப்படி செவக்கிற அளவுக்கு தூங்குவாங்களா யாராச்சும்? பைத்தியமா?
எரிச்சல காப்பாது போய் முதல்ல. மனுஷன் தூங்கிட்டு இருக்கான், தண்ணி ஊற்றி விட்டுட்டு இருக்கிறேன்.
லூசாட்டு பேசுற.
ஏய் செவுளோட அப்பாடுண்டி, சிரிக்காத முதல்ல. எந்திரிச்சு போமா போ. ஆளே அவளையும் பாரு.
மணி 6:45 ஆச்சு.
ஏன் நீ தண்ணி ஊற்றும் போது சிந்தனை தெரியலையா?
ஏ என்ன ஓவரா டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க என்ன?
வேணாம் பிரியா, காதோட இப்படி தூங்கிட்டு இருக்கணும், தண்ணி ஊற்றி எழுப்பாத. தூங்குற எரிச்சு வாயில தான் அசிங்கமாக பேசி விட்டேன் நான். தூங்குறவனை எப்படி எழுப்பணும்னு கூட தெரியாத அவனுக்கு. ஏன் புதுசாக பழகிட்டு இருக்க தண்ணி ஊற்றி விட்டு?
நான் வேணா பாட்டு பாட்டி சீராட்டி பாராட்டி எழுப்புட்டா?
பேசாம எந்திரிச்சு போய் நான் அடிச்சு போய் போயிரு முதல்ல கிட்ட.
சரி, இப்ப எதுக்கு தூங்குறீங்க?
ஆளே அவளையும். ஏய் லூசு, தூங்குறனால இப்போ உனக்கு என்ன நட்டமாகி போச்சு?
எதுக்கு தூங்குறீங்கன்னு கேக்குறேன்.
அதான் ஏன் இப்போ எனக்கு என்ன பிரச்சனை போனக்கு? அது மாதிரி சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
அங்க வேலை இல்ல, சரி வேற பக்கம் வேலை கேட்க வேண்டியதானே?
சரி, ஒரு நாள் இன்னைக்கு தான் இல்லைன்னு இருக்காரு, நாளைக்கு இல்லைன்னு.
ஒரு வாரம் வேலைக்கு போகல.
நாளைக்கு வேலை இல்லைனாலும் வேற பக்கம் போய்க்கிறேன்னு எனக்கு தெரியும். அதை நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். எத்தனை நாள் வீட்டில் படுக்க வச்சு எனக்கு சோறு போட்டுருக்கிற?
சோறு போட்டனோ போடலையோ எப்பவுமே நான் தானே செஞ்சு போடுறேன். சோறு போடுறதுக்கு சொல்லல,
நான் சம்பாரிச்சு வந்து போட்டுட்டு இருக்கிறேன் நீ.
நான் அப்படி சொன்னனா?
அப்புறம் எப்படி சொல்ல வர்றப்ப? இப்போ முதல்ல எதுக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் வேலைக்கு போகிறே போகல, அது ஒன்றும் தேவையில்லை. இப்போ எதுக்கு தண்ணி ஊற்றிட்டு முதல்ல?
எனக்கு தேவையில்லை, அப்புறம் யாருக்கு தேவை?
வேலைக்கு போறேன்னா இல்லை உனக்கு சோத்து கொடுக்குறேன், சோத்து கொடுக்காம இருக்கிறேன்னா எந்திரிச்சு முதல்ல போடி முதல்ல.
படுத்திருக்கிறதுக்கு வேற எங்கேயாச்சும் கேட்க வேண்டியதானே?
வேலைக்கு 24 மணி நேரம் ஃபோனை காதல் வச்சு என்கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்களா?
போன் எடுத்து கேளுங்க.
ஆ, அது எனக்கு கேட்க தெரியும், நீ சொல்லி கேட்கணும்னு எனக்கு அவசியம். எந்திரிச்சு நான் கேட்போம்ல. தண்ணி கொண்டு வந்து மேலே ஊற்றிட்டு இருக்கேன். ஆளே அவ்வளோ
தண்ணி தானே ஊத்துனேன், ஆசிட்டா ஊத்துனேன். சும்மா வேண்டாம்,
ஆளை போகுது.
சும்மா தான் ஊத்துனேன். அதுக்கு என்ன வலி கூட்ட? உழு உழு அப்படியே உழு வலி கூட்டு.
சும்மா தான் ஊற்றுனியா? தூங்கி தூங்கி
தூங்காத, எனக்கு எரிச்சலா இருக்கு, தூங்காத. வீட்டுல உட்காந்துட்டு எந்த தூக்கம் உனக்கு?
என்கிட்ட அடி வாங்க போகிற நேரம் சரியில்லை, பேசாமல் எந்திரிச்சு போயிடும். நீ டென்ஷன்
நல்ல நாள் அதுமா தூக்குறான் நம்ம தூங்க. சாமி கும்பிட்றதுக்குள்ள ஒண்ணுக்குள்ள கால் வலிக்குது, எரும மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்க.
ஏய் கர்மா பிடிச்சி உனக்கு கால் வலிச்சா நான் என்ன ரெண்டு காலை பிடிச்சிட்டு உட்காந்துருக்க சொல்கிறேன் நீ?
ஏ பைத்தியமா?
வேறு
அங்க என்னத்த பாக்குற? தண்ணி தான், வேற ஒன்றும் ஆசிட் இல்ல. உருகிருச்சா? அப்படி ஒண்ணும் இல்லையே, தண்ணி தானே.
நீ சரியில்லை. இப்போ வேலைக்கு போகலைங்கிறத நான் உனக்கு பிரச்சனையா?
ஏன் வேற பக்கம் வேலைக்கு கேட்கல?
ஏ லூசே, போன வாரம் எதனால லீவுன்னு உனக்கே தெரியும். இன்னைக்கு ஒரு நாள் கேட்டால் அவர் இன்னைக்கு வேலை இல்லைன்ட்டு இருக்க, நாளைக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நாளைக்கு இருந்தால் நான் கிளம்பி போயிடுவேன், வீட்டில் படுத்துட்டு போறேன்னா.
யாருக்கு தெரியும்?
இத்தனை வருஷமா உனக்கு நான் அப்படி படுத்திருந்தா உனக்கு சோறு போட்டுருந்தேனா? வேலைக்கு போகலையா? அதுக்கு தூங்க வேணுமா? அப்படி தண்ணி ஊற்றுவியா?
தண்ணி தானே ஊத்துனேன், ஆசிட்டா ஊத்துனேன்.
அதோட போடுவேன், அடிக்கூடாதுன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ அடிப்பியா நீ?
என்னடி ஓட்டன்னு வச்சுக்க, தண்ணி ஊற்றிடுறது இதில்.
என்னடா கை முறுக்குற?
இவர் முழிச்சிட்டு இருக்கும்போது நீ பேச வேணும். தூங்கும்போது இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விளையாடுறேங்கிற பேர்ல ஏதாவது எரிச்சலாக கிளப்பிட்டு நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன்.
கையை முறுக்குற, டைவர்ஸ் கொடுத்துருவே பார்த்துக்கோ.
ஏ போடி முதல்ல, ஆளே அப்படின்னு எரிச்சல்.
இது எப்படி தலை வச்சு தூங்குறது? ஜொல்லு இழுக்குனியா?
நீ தானே தண்ணி ஊற்றி தொலைஞ்ச.
சி ஜொல்லு இழுக்குனியா எரும மாடை? ஐயோ காலு காலு வலிக்குதா?
போ எதிர்த்து.
ஐயோ
கால் நான் போட்டது இங்கே உடனே காலம் கோழிக்கு நடிக்காத நீ. அழு அழு.
தண்ணி ஊற்றலாம்.
பைத்தியமே, துவைச்ச துணியெல்லாம் யார் அப்புறம் திருப்பி காய வைப்பா? அறிவு இருக்கா?
தெரியுதுல்ல, அப்போ தண்ணி ஊற்று. துவச்ச துணி இருக்குது, அவன் தூங்கிட்டு இருக்கானே. ஏன் எங்க எந்த எங்க டைம் ஆச்சு? நான்
ஏ தண்ணி தானே ஊத்துன, ஆசிட்டா ஊத்துன, எதுக்கு இவ்வளவு ரியாக்ஷன் பண்ற?
ஏ நீ தூங்குவேல, நீ தூங்கும்போது நான் பார்க்குறேன். நீ நல்லா தூங்கிட்டு போய் நான் தண்ணி ஊற்றி வர்றேன். உனக்கு எப்படி குளு குளுன்னு இருக்கான்னு நான் பார்க்குறேன்.
இப்படி கண்ணு சிவக்கிற அளவுக்கு யாராவது 6 மணிக்கு பொழுது போய் எவனாவது தூங்குவானா?
சரி, இப்போ எத்தனை நாள் அப்படி படுத்து தூங்கியிருக்கிறேன்? இன்னைக்கு தானே தூங்கினேன்.
அது எதுக்கு அப்படி தூங்குற? தூங்கக்கூடாது.
வீட்டில் இருந்து அதான் வீட்டில் இருந்தாவே உங்களுக்கு எல்லாம் கசக்க ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் வீட்டில் இருந்தாவே வீட்டில் படுத்திருக்கிறானே அப்படின்னு ஒரு இது குடைச்சல்.
இப்ப நான் சொன்னனா அப்படின்னு சொன்னனா?
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ தண்ணி ஊற்றி கூப்பிட்ட?
வெங்காயத்துக்கெல்லாம் நீ பேசாத, கரெக்டா பேசு. டென்ஷன் ஆயிருவேன் நான். காதுக்குள்ள தண்ணி ஊத்திருக்க.
எனக்கு அடி வாங்காம விட மாட்டானா? தூக்கத்தில் மனுஷன் எப்படிலாம் தண்ணி ஊற்றி அப்படின்னு டென்ஷன் ஆயிடுவேன்.
இப்ப வேலைக்கு வேற பக்கம் கேக்குறீங்களா இல்லையா?
ஏ எனக்கு வேலைக்கு போய் தெரியும், வேலையை மட்டும் பாரு.
நீங்க
நான் வேலைக்கு போகல, நீ எனக்கு கஞ்சியை ஊற்ற வேண்டாம் போதுமா? உன் வேலையை மட்டும் நீ பாரு.
எனக்கு போன வாரம் போகல, எனக்கு இந்த வாரம் 5000 ரூபா எடுத்து வை, அப்பதான் சோறு.
முடியாது போடி, முடியாது. உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ போ.
5000 ரூபா நீ எடுத்து வை.
முடியாதுன்ட்டேன்.
அது எப்படி உனக்கு முடியாதுன்னு?
அப்படி உனக்கு அவசியமே இல்லை. எனக்கு அவசியம் 5000 ரூபா கொடுத்தா எனக்கு சோறு உனக்கு அந்த அவசியமே இல்லை.
யாருக்குமே சமைக்க மாட்டேன். நான் 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன்.
சமைக்காத போ போ. எப்போ வந்து
10 மணிக்கு தான் நான் எந்திரிப்பேன்.
இப்படி தண்ணி ஊற்றுறதுக்கு நான் வேலைக்கு போகிறதுக்கு என்ன பிரச்சனை? தூங்கிட்டு மேலே தண்ணி ஊற்றணும்.
எனக்கு இரிட்டேட்டா இருக்கு.
வீட்டில் இருந்தால் எங்கேயாவது விழுந்து சாவு போ.
ஏய் என்னடா, என்ன சாவு, என்ன வார்த்தை, என்ன சொல்ற? என்ன சாவுன்னு சொல்ற?
நீ என்கிட்ட அடி வாங்காத, பேசாம போயிருந்து போய்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எருமாடு மாதிரி தெரியுதா?
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உன்னை பார்த்தா ஜோக்கர் மாதிரி இருக்கே.
நீ அடி வாங்க போ. ஒரே உத
இடுப்பு ஆல்ரெடி போயிருச்சு.
உதச்சுட பேசாம உட்காந்துரு. அதனால காலில் புண்ணு இருக்குன்னா குமுறி விட்டுருவேன்.
வலி
நசுக்கி போட்டுருவேன் வரல.
வலிக்குதுடா.
போடு மேலே சும்மா மூஞ்சி தூங்குற மூஞ்சி தண்ணி ஊற்றி போட்டு நல்லா கொளுத்திட்டு இருக்கிற அப்புறம்
போடின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். என்ன வார்த்தை போடின்னு சொல்ற வார்த்தை? அது நல்ல வார்த்தையா போடின்னு சொல்றது? யார போடின்னு சொல்லலாமா?
ஏற்கனவே எனக்கு மண்டை ஏற்கனவே நான் மண்டை காஞ்சு போயிருக்கேன்.
போடின்னு சொல்லலாமா? ஃபர்ஸ்ட்
தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிரு, டென்ஷன் பண்ணாத போ.
எனக்கும் தலை குளிச்சு மண்டை இன்னும் காயலதான்.
இதான் பேசணும்னு பேசாத.
சரி வாங்க வெளியே போலாம்.
நான் வெளியே ஒரு மயிரும் இல்லை போ.
சும்மா தானே படுத்திருக்க? சும்மா தானே இருக்க?
சும்மா படுத்துனா வெளியில் வரக்க என் வண்டியில் பெட்ரோல் இல்லை, கையில் காசும் கிடையாது. நீ வேணா போயிட்டு போ, நடந்து போயிட்டு எங்கே வேணாலும்.
சும்மா தானே படுத்திருக்க?
நான்லாம் வர முடியாது போ.
நான் வெளியே போகணும், வா கிளம்பு.
போகிறதுனா மயிர் போ.
வா வா கிளம்பு போலாம்.
சும்மா மனசனை போட்டு எரிச்சலை காட்டி தூங்கிட்டு இருந்த மனுஷன்.
வேலைக்கு ஒரு பக்கம் கேட்டிருக்கேன்.
அது என் கேட்டுக்கு எனக்கு தெரியும். நீ கேட்டு சொல்லி நான் போகணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு தேவை நான் போய்க்குவேன்.
உன் பொண்டாட்டி நான் தாப்பு.
தேவையே இல்லை. நான் பொண்டாட்டி மயிர்.
என்ன என்ன ஓவரா
நீ அடி வாங்கிற பிரியா, தயவு செஞ்சு பேசாம போய், நானே கோவத்தை பேசாம போயிருந்தேன்.
அப்படியே கையை முறுக்கி அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
சிரி எங்க முறுக்கி அடி பார்ப்போம்.
கையை முறுக்கி அடிச்சு குத்திடுவேன்டா.
இல்லை விளையாட்டுக்கிட்டு இருக்கிற நீ இப்போ தூங்குற மேலே தண்ணி ஊற்றி எழுப்பி விட்டு போட்டு
அப்பதான் ஊத்துவேன்.
காலில் ஒரு மிதி வச்சேன்னு வச்சுக்க, குத்துன்னு வச்சு காலில் இப்போ எந்திரிக்கவே மாட்டேன் 4 நாளைக்கு அப்புறம் குத்துரு குத்துல.
ஐயோ. அப்புறம் நீ தான் திருப்பி இருந்து பார்க்கணும்.
நான் இந்த மாதிரி பார்க்குறேன், நோண்டிக்கிட்டே விசிக்கிட்டே இழுத்துக்கிட்டு வீட்டில் கடந்து போயிரு.
நீ என்னெல்லாம் பேசுறேன், உன் மனசுல என்னெல்லாம் தோணுதுன்னு நான் பாக்குறேன். இரு,
போடி முதல்ல இருக்கிறது.
நான் போவேன், இல்லை இங்கே இப்படியே படுத்துக்குவேன்.
அப்போ மூடிட்டு பேசாமல் போ. மனசுல நல்லா தூங்கிட்டு இருக்கு.
சரி, இந்த என் மடியில் படுத்துக்கோ.
பாரு, எந்திரிச்சு முதல்ல ஒழுங்கு போய் போ. மூஞ்சி பாரு, எரிச்சலாக வருது.
எங்க போற?
நான் எங்கேயோ பாருண்டா, என்னை ஆளை விடு சாமி.
நானும் வரேன். கால் வலிக்குதுங்க. கால்.
காலை காமி, காலை காமி, காலை காமி. கால் வலிக்குது, வெங்காயம் வலிக்குது. நான் ஓங்கி குறுக்குள்ளே வாட்ச் போட பார்த்துட்டேன். தூங்குற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். நான் பார்க்குற பார்க்குற வருது தூங்கி.
ஏய் வா, வேலை கேட்டிருக்கிறேன் ஒரு இடத்துல, போய் பார்ப்போம். வாங்க, எந்திரிச்சு வாங்க. அட வேலை கேட்டிருக்கிற, சும்மா படுத்துட்டு இருந்தா எப்படி? நாளைக்கு இப்படியே படுக்கிற மாதிரி நினைப்பா?
பேசாம போடி.
சும்மா போடி போடின்னு இருந்தீங்கன்னா அப்படியே எந்திரி மேல அடிச்சிருவேன்.
இப்போ என்கிட்ட அடி வாங்க போகிற அது என்னமோ ஒரு இதுதான். வச்சு போய் முதல்ல.
வாங்க,
எங்க வாங்க வாங்க உங்களுக்கு கிடக்குற
வெளியே போலாம். வா வா, வெளியே போலாம்.
பிரியா, தயவு செஞ்சு டென்ஷன் பண்ணா போ பிரியா.
ஏன் உனக்கு என்ன டென்ஷன்? உன்னால எனக்கு தான் டென்ஷனே. ஒரு வாரமா வீட்டுல தான் இருக்கு. கண்ணு வேற எப்படி சவந்திருக்குதுன்னு முதல்ல.
ஐயோ, தயவு செஞ்சு போறியா? நான்
உனக்கு எப்படி திருப்பி தூக்கம் வருதுன்னு நான் கேக்குறேன். எது எப்படி தூக்கம் வருது உனக்கு?
இப்போ தூங்கினேன், நான் சும்மா தான் படுத்திருக்கேன். தயவு செஞ்சு.
அப்பதுக்கு எப்படி கண்ணு எப்படி இப்படி சிவக்கும்?
ஏய் போடி முதல்ல.
கண்ணு எப்படி எரிச்ச புண்ணு வலிக்குது, புண்ணு வலிக்குது,
ஏய் போ முதல்ல போ. பேசாதேன்ட்டு பேசாதேன்ட்டு போய் முதல்ல. பேசாதேன்ட்டு போயிடு.
புண்ணு வலிக்குதுடா. என்ன மாமா இப்படி கோவப்படுறேன்?
ஏய் இப்போ என்னடி பிரச்சனை உனக்கு?
வெளியே போலாம் வா.
ஏய் மூடிட்டு போய் முதல்ல.
ஏய் என்ன?
என்னடா
இன்னைக்கு அடி வாங்க போற.
வெளியே போலாம் வா.
உனக்கு விளையாண்டுட்டு இருக்கிறியா? அப்ப நீ விளையாடுற இப்போ வெளியில போ.
நீ வீட்டுல சும்மா தானே இருக்க.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அது மாதிரி சொல்லு.
நீ வீட்டுல சும்மா தான் இருக்க.
சரி, இப்போ அதுக்கு என்ன பண்றது?
வெளியே போலாம் வா.
சும்மா இருந்தால் வெளியில இருந்தது அவசியம் இருக்கா?
ஆமா,
போறதுனா நீ போயிட்டு வா, வண்டி இருக்குது, வண்டி சாவி எடுத்து கிளம்பு போ.
எனக்கு கால் வலிக்குது, ஓட்ட முடியாது.
வாய் மட்டும் இந்த நாய் பேசுற.
நான் பேசுவேன், என் வாய் நான் பேசுவேன். ஒரு வாரம் இப்படி வீட்டுல இருக்கிறியே, ஞாயிற்றுக்கிழமை கல்யாண நாள் ஞாபகம் இருக்கா?
ஏய் போடி. இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை?
ஒரு சேலை எடுத்து கொடுத்தியா?
ஏய் வாயில அசிங்கமா பேசுனா போக பிரியா நீ சும்மா.
ட்ரெஸ் வாங்கி கொடுத்தியா? என்ன உனக்கு அசிங்கமா இருக்கு? என்ன வாய் கெட்டு போய் கிடக்கா? மாந்தி வருதா? நல்லா தானே இருக்கே, வா வா வெளியே போலாம் வா. மாமா ஏய்
ஏய் போடி முதல்ல. ஒரு அடிக்க தாக்கல வாய் மட்டும் கேளு. நான் ஊர் போ பிரியா, போய் டீயை வை முதல்ல போ. நீ இப்படி பண்றது கூட எனக்கு கோவம் இல்லை. ஆனால் தூங்கும்போது தண்ணி ஊற்றி விட்ட பாரு, சத்தியமா எனக்கு எரிச்சலா இருக்கும். போது எந்திரிச்சு போயிரு.
நீ சும்மா தானே இருக்க, அதான் ஊத்துனேன்.
ஏய் போடி சும்மா சும்மா தான் இருக்கு. போடி எந்திரி.
இங்க யாரு அதை அடிச்சீங்கன்னா சத்தியமா அடிச்சிருவேன், சப்புன்னு அரைஞ்சிருவேன்.
நீ எந்திரிச்சு போல கண்டிப்பா நான் அடிப்பேன்.
ஏன் அறிவு கட்டவனே,
போடி முதல்ல.
ஏன் பைத்தியமே? இப்ப நீ வெளியே வரையா இல்லையா?
நான் வரல பிரியா, போ பிரியா.
எனக்கு வெளியே போகணும்.
போனா போய் தொலை.
அப்ப எனக்கு ஒரு 4000 ரூபா கொடு. கொடு 4000 ரூபா.
நீ மொக்க போட்டுட்டு இருக்காது, முதல்ல கிளம்புனா கிளம்பு போ.
உனக்கு நான் தண்ணி ஊத்துனதான் பிரச்சனையும்.
ஏய் தயவு செஞ்சு எந்திரிச்சு போறேன்னா போ பிரியா. எனக்கு பேசாத, கொஞ்சம் நேரத்துக்கு பேசாம இரு.
நான் பேசுறத உனக்கு கஷ்டமா இருக்கா?
ஆமா எனக்கு பிடிக்கல போ.
வந்து உனக்கு பிடிக்கல, நான் பேசுறது பிடிக்கல, என் கூட வெளியே வரமாட்டேன், நான் ஒரு பைத்தியம்.
பிடிக்கல எந்திரிச்சு போ. பிடிக்கல வரமாட்டேன். ஆமா போ.
சரி நான் பைத்தியம், நீ படுத்துக்கோ.
போய் தொலை போ.
படு, உனக்கு தூக்கம் தானே முக்கியம்.
போ முதல்ல போ.
நீ தூங்குடா,
நான் தூங்குறேன், என்னமோ பண்ணிட்டு இருக்கோம், வேலை ஏதாவது பண்ணிட்டு போ.
நீ தூங்கு, நீ தூங்கு.
அது எனக்கு தெரியும், நீ பா. மனுஷனை ஏதாவது தொல்லை பண்ணி நான்.
தொப்பு நான் மூஞ்சி முகரைங்க, மூஞ்சி முகம். எந்த நேரத்துலாம் போய் பாருங்க. எருமாடு தூங்கும், திருப்பி தண்ணி எடுத்துகிட்டு போய் ஊற்றும்.
என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. எங்கள் அத்தை நின்று கழுவிட்டு இருந்தாங்க. தண்ணி எடுக்கணுங்கிறக்கா கிளவி அந்த சைடு தள்ளி விட்டுன்னு இப்போ போய் ஊற்றுவோம். நிறைய ஊற்றுனா அடிப்பானோ.
நீ எருமாடு செல்ல வச்சு நான் தண்ணி எந்த செல் பிடிக்கிட்டு அடிச்சு போடுவேன். எதுக்கு பிரியா தண்ணி ஊற்றி ஊற்றி நடந்துக்கிற? போ பிரியா முதல்ல போ, போ முதல்ல போ,
சும்மா தானே இருக்க.
போ முதல்ல போ. சும்மா விளையாட்டு பண்ணி செல்லு வீடியோ எடுக்கிறேங்கிறக்கோசரம் தூங்கிட்டு இருக்க மேலே தண்ணி ஊத்துறது என்ன? ஒருத்தர் அவங்கள அறியாம ஏதாவது ஒரு பண்ணிட்டு இருக்கும்போது பண்ணி டென்ஷன் ஏதாவது பேசி விட்டுருவாங்க. அது மாதிரி தெரிஞ்சு விளையாடு. விளையாடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது.
கண்ணு எப்படி சவந்திருக்கு பாரேன்.
இல்லை வீடியோ எடுக்கிறங்கிறதுக்கோசரம் நீ என்ன வேணாலும் பண்ணணும்னு நினைக்காது. இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. தூங்கிட்டு இருக்க நேரத்தை தண்ணி ஊற்ற நான் டென்ஷன் ஏதாவது வந்து பல்லாருன்னு விட்டுருந்தேன்னு வச்சுக்கவே காது திருவி இருக்கும் உனக்கு மோளை.
புரி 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 புரி.
கோவத்துக்கு தயவு செஞ்சு போ. வீடியோ தூக்கிட்டு வந்தீங்கன்னா சாத்தி போ. ஏய் போடி
ஏ என்ன போடின்னு சொல்கிற? சப்பு நரைஞ்சிரும் பார்த்துக்கோ.
முதல்ல போ, முதல்ல போ பிரியா. முதல்ல செல் எடுத்து நீ முதல்ல போ.
எங்கே போகிறது?
தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன் நான், ஏதாவது பேசி விட்டுருக்கேன். வீடியோ எடுக்க நான் அசிங்கமா பேசுறேன், உனக்கு சங்கடமா போயிரு முதல்ல.
அவ்வளோ. ஏன் கதவு தர?
வெளியில சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருந்தா எரிச்சல் ஆயிடும்.
சரி டென்ஷன் பண்ண மாட்டேன், கதவு தரங்க, கதவு தரங்க.
முதல்ல வீடியோ கட் பண்ணிட்டேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you.
தூங்குற மேல தண்ணி ஊற்றணும் நான் மனுஷனா விளையாடுறது
வேலைக்கே போகல, சும்மா தான் இருக்கீங்கன்னு சொன்னது ஒரு தப்பா?
எனக்கு அதெல்லாம் பிரச்சனை. தண்ணி ஊத்துறது எனக்கு எரிச்சல் ஆகுது. நல்லா தூங்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
சரி நாளையிலேருந்து பால் கொண்டு வந்து ஊற்றுவீங்க.
ஊத்து மொத்தமா.
ஐயா பைத்தியமே, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன்.
முதல்ல வீடியோ கட் பண்ணி எரிச்சல் பண்றாரு.
சி இஞ்சி பேர்.
எது வேணாலும் எடு.
நீங்கள் ஃப்ராங்க், நீங்கள் பண்ணால் மட்டும் அதை நாங்கள் காமெடியாக எடுத்துக்கணும், நாங்கள் பண்ணால் நீங்கள் அதை காமெடியாக எடுத்துக்க மாட்டீங்க.
நான் இப்படியெல்லாம் உன்னை தூங்கும்போது உன்னை டிஸ்டர்ப் பண்ணி பிராங்க் பண்ணியிருக்கேனா?
ஆனால் நீ என் மனசு கஷ்டப்படுத்தியிருக்கல.
மனசு கஷ்டப்படுத்திருக்கேங்கிறது வேற.
ஃப்ராங்க் வீடியோக்கோசரம் நீ எதையாவது, நீ உண்மை சொல்லு, வீடியோக்கோசரம் அப்படி நீ எதையாவது என்னை பண்ணி என்னை டென்ஷன் பண்ணியிருக்கே இல்லையா?
தூங்கிட்டு ஏய் பண்ணியிருக்கிறேன்.
கோவப்படுத்தி நான் அழுதன்ல, அப்போ உனக்கு வேணும்.
தூங்கும்போது நான் அப்படி தூங்குறவங்க அப்ப நீ அடி வாங்குறது உறுதி.
நான் இப்படி தான் பண்ணுவேன். இது ஃப்ராங்க் வீடியோ.
வெங்காய வீடியோ எப்போ முதல்ல வந்து தண்ணி ஊற்றி போட்டு பிராங்க் வீடியோ வெங்காய வீடியோ. நீ தூங்கவே இல்லை மாவளை, நல்லா தூங்க தண்ணியை ஊற்றி விடுவோம் பாரு.
தலைவன் கடுப்பேறிய தருணம்.
தலைவன் கடுப்பேறிய தருணம்.
சரி போ.
சி, கோவம் வந்துருச்சு, உண்மையாலுமே கோவம் வந்துருச்சு. தூங்கிட்டு இருக்கும்போது நான் அப்படி தண்ணி ஊற்ற மாட்டேன், தண்ணி ஊற்றுறது ரொம்ப பெரிய தப்பு, நானே சொல்லுவேன் தூங்குறவங்கள எழுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி. லைட்டாக சும்மா தூங்கியிருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். கண்ணு ஃபஸ்ட் டைம் எந்திரிக்கல, நல்லாவே கண்ணு வந்து ரெட் கலரில் இருந்துச்சு. 2 நிமிஷத்தில் சரியாயிடுவார், 2 நிமிஷத்தில் சரியாயிடுவார். வீடியோ தானே, அதனால் சரியாயிடுவார். சரி ஓகே, இந்த நம்மளோட vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Next ஒரு vlogல பார்க்கலாம்.